ஒன்பதாவது நாளோட ஆர்டர் மட்டும் இருக்காது, வீடியோ மட்டும் இருக்காது. என்ன ரீசன் அப்படின்னா, அந்த ஃபுட்டேஜில் வந்து நான் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டை காமிச்சிருந்தேன், சரிங்களா? அது வந்து கொஞ்சம் அதில் பிளட்டு தெரிற மாதிரி ரெட் கலரில் தெரிஞ்சிருக்கும் போல் யூடியூப்லேருந்து தூக்கிட்டாங்க அதை. ஸோ திருப்பி சவுதி அரேபியா ரியாத்தில் இன்றைக்கி மழை பெய்யுது. அது ஒரு ரிமாலுங்கிற ஒரு இடத்துல. உங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சிச்சான்னு சொல்லுங்கள் கமெண்டில். நான் எனக்கு கொஞ்சம் தூரம் போயிட்டு கேம ஏதாவது சிக்னலில் நின்று கேமரா கலத்தி பேக்கில் வச்சிடுறேன்.
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை. ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட target.
Welcome back to our channel. நான் உங்கள் ரைடர் சூர்யா. ஸோ இன்றைக்கி வந்து டே ஃபிஃப்டீன், ஸோ பதினஞ்சு, ஒரு மாதத்தில் பாதியே கடந்துட்டோம். ஸோ இது வரைக்கும் எவ்வளோ ஆர்டர் எடுத்திருப்பேன்னா நல்ல ஆர்டர் எடுத்திருக்கேன். ஸோ வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவில் ஃபுட் டெலிவரி ஒர்க்கில் இருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேலைக்கு கிளம்பியாச்சு. ஸோ மிச்சம் உள்ளது எல்லாத்தையுமே மோட்டோ விளாகில் பேசலாம். ஆல்ரெடி கிளைமேட் ரொம்ப மோசமாகிட்டு இருக்குது. நேற்று வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ பார்க்கலாங்கிறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃபஸ்ட்டு, அப்புறம் அந்த வீடியோ போய் பாருங்கள். அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ சவுதி அரேபியா ரியாத்தில் நான் இருக்கேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சவுதி அரேபியா ரியாத்தில் இருக்கேன். ஸோ உங்கள் நீங்கள் யாராவது சவுதி அரேபியா சுற்றி எங்கேயா இருக்கீங்க, ரியாத்தை சுற்றி எங்கேயா இருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மீட் பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து ஃபுட் டெலிவரி தான். ஸோ சுற்றிக்கிட்டே இருப்போம் பைக்கில். ஸோ இதுதான் நம்மளோட சுனாடே. ஸோ நம்மளோட பைக்கோட நேம் அதான் சுனாடே. ஸோ கிளம்பியாச்சு. இப்போ தான் கேமரா எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணேன். ஸோ மழை பெய்ய போகுது. முடியாண்டா இப்படி இருக்குது. சே, ஹெல்மெட் போட்டு ஹெல்மெட் போட்டு முடி போயிடும் சொல்லிட்டு ஷார்ட் ஷார்ட்டாக கட் பண்ண வேண்டியிருக்குங்க. ஃபோக்கஸில் இருக்குன்னா அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் போயிட்டேனா தெரியல. ஸோ வாங்க மோட்டோ விளாகுள்ள போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு நாற்பத்தி ஒன்று. ஸோ நம்ம நேற்று மூணு பதினஞ்சுக்கு போனோங்க. இன்றைக்கி மூணு நாற்பத்தி ஒன்று, நாலு நிமிஷம் முன்னாடி கிளம்பிட்டோம். ஸோ கிளம்பி என்ன பிரயோஜனம், நேராக போய் சாப்பிட தான் போகிறோம். ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வேலைக்கு போகிறோம். ஆல்ரெடி மழை வர மாதிரி காமிச்சிருச்சு. மழை வேறு வரப்போகுது இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில். ஸோ நிறைய பேர் வந்து ப்ரோ நான் ரிமலில் இருக்கேன் ரிமலில் இருக்கேங்கிறீங்க. நானும் ரிமலில் தான் இருக்கேன், வாங்க மீட் பண்ணலாம் கண்டிப்பாக. ஏன்னா ஊர்காரங்கிட்ட பேசிலாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு நாலு மாதம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். நான்லாம் ஒரு நாள் கூட யார்ட்டையும் பேசாமல் இருந்துட மாட்டேன். நாலு மாதம் ஆயிடுச்சு ஒழுங்காக பேசி. ஸோ வாங்க சாப்பிட போகலாம், எங்கேயாவது ஜாலியாக ரவுண்ட் அடிக்கலாம். பைக் இருக்குது நம்மக்கிட்ட, சுற்றிக்கிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்னடா இது, எங்கே முன்னால் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, ஃபுல்லாக மண்ணுங்க. அப்படியே மண்ணு காற்று அப்படியே தூசியில் பறந்துக்கிட்டு இருக்கு. நேற்று இதே மாதிரி தான் வந்துச்சு. கொஞ்ச நேரம் என்ன தூக்கிட்டு போயிருக்கோம். இன்றைக்கி தப்பிச்சிட்டேன். ஸோ நேற்று தப்பிச்சிட்டேன், இன்றைக்கி தப்பிப்பேனான்னு தெரில. பார்ப்போம், அடித்து நாக் அவுட் பண்ணுவோம். ஃபரூக் ரைன் ரைன் ஸோ இவன் தான் ஃபரூக், நம்மளோட best friend, best best friend இவன். என்னென்னா நாங்கள் ஏர்போர்ட்டில் இறங்கினோம். ஸோ ஸோ ஏர்போர்ட்டுக்கு முன்னாடி ஐ மீன் ஏஜென்ட்டை போய் மீட் பண்ணும்போதே நான் வந்து டான் ப்ரோ மீட் பண்ணிட்டேன், சரிங்களா? ஏஜென்ட்டுக்கிட்ட போயிட்டு டான் ப்ரோ அங்கே உட்காந்துருந்தாரு ஃபஸ்ட்டு. இவங்களாம் யாருன்னு எனக்கு தெரியாது. நான் ஒரு ஆளாக தனியாக திருநெல்வேலியிலேருந்து எங்கள் அம்மா பாட்டி எல்லாரும் என்ன அனுப்பிவிட்டாங்க ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து. ஸோ நான் அங்கேருந்து அப்புறம் ட்ரெயின் ஏறி மும்பை வந்தேன். மும்பை ட்ரெயினில் வந்து எனக்கு நல்ல ஒரு குடும்பம் கிடச்சிச்சு, ஒரு நல்ல ஃபேமிலி. ஸோ அந்த ஃபேமிலியை நான் லைஃப் லாங் மறக்கக்கூடாது. அந்த ஃபேமிலியை என் கூட ஜாயின் பண்ணி என் கூட லைஃப் லாங் என் கூட வரணும்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அப்படி ஒரு ஃபேமிலியை மீட் பண்ணேன். அவங்க தான் என்ன மும்பை போயிட்டு நான் மும்பையில் போய் ரூம் தேடணும்னு சொல்லி அவங்களோட பேசிகிட்டு இருந்தேன். ஏன்னா ரெண்டு நாள் ட்ராவலில் ஸோ பேசிக்கிட்டு இருந்தேன். என்னை தான் போய் ரூம் தேடணும், கிடைக்குமான்னு தெரில, எப்படின்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவங்க யார் என்ன உன் பேர் என்னன்னு கூட என்கிட்ட கேட்கல. தம்பி நம்ம வீட்டுக்கு வாப்பா, நம்ம வீடு இருக்குது, மாடி வீடு சும்மா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு முதல்ல போகிறக்கு ஒரு மாதிரி இருந்து, ரெண்டாவது நம்மளுக்கு வேறு இது இல்லை. அவங்களும் ரொம்ப அவங்க பச பையன் ஒருத்தன் உண்டு, நம்ம என்னோட ஏஜ் தான். ஸோ சுஜித். ஸோ அவ வந்து கூப்பிட்டதுனால சரி ஓகே, நம்மளுக்கும் சுற்றி நம்மளுக்கும் லாங்குவேஜ் தெரியாது, அவங்களுக்கு ஹிந்தி தெரியாது, அவங்க அங்கேயே இருந்தவங்க, சில வருட காலங்களாக அங்கேயே இருக்கிறாங்க. அதனால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டேன். போனேன். அந்த பையன் அவங்க வீட்டிலேயே ஸ்டே பண்ண வச்சாங்க. நல்ல சாப்பாடு. நைட்டு ஃபுல்லாக அங்கே தான் இருந்தேன். அடுத்த நாள் காலையில் நானும் அவன் அந்த பையன் அந்த பையன் வேலைக்கு போகிற பையன், ஷிப்யார்டில் வேலைக்கு போகிற பையன். அவன் வந்து எனக்காக என்ன பண்ணான்னா லீவ் போட்டு என்னை கூப்பிட்டு ஏஜென்ட்டுக்கிட்ட கூப்பிட்டு போனான். ஃபஸ்ட்டு ஏஜென்ட்டை கூப்பிட்டு போகும்போது தான் நான் அங்கே ஃபஸ்ட்டு டான் ப்ரோவை மீட் பண்ணேன். ஆனால் பெருசாக பேசலை. அப்புறம் ஃப்ளைட் ஏர்போர்ட்டுக்கெலாம் விடிய காலம் நானும் அந்த பையனை என்ன விட்டுட்டு வந்தாங்க. ஏர்போர்ட்லேயே நான் யாரையும் பார்க்கல. சவுதியில் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இறங்குன உடனே நான் ஃபஸ்ட்டு மீட் பண்ணது வந்து ரிஃபை, அதுக்கப்புறம் டான் ப்ரோ, அப்புறம் ஃபரூக். ஆனால் இந்த மீட் பண்ணதில் எனக்கு இந்த ஃபரூக் டிஃப்ரெண்ட்டாக இருந்தான். ஏன்னா என்னோடய வைப் அவன், என்னோட கண்ணாடி மாரி நல்ல வைப்பு. உடனே பேசினா ஜாலியாக பேசிக்கிட்டே வந்துருந்தோம். மொதல் வீடியோவில் நீங்களாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் ரெண்டு பேரும் தான் அதிகமாக பேசிகிட்டே இருந்திருப்போம். அவன் பேசுகிற எனக்கு புரியாது, நான் பேசுகிறேன் அவனுக்கு புரியாது, ஆனால் நாங்கள் பேசிகிட்டே வந்திருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர், நல்ல கேரக்டர். பெங்கால், வெஸ்ட் பெங்காலா? ஆ வெஸ்ட் பெங்கால் நினைக்கிறேன். ஸோ இந்தியாவுக்குள்ளே தான் இருக்குது, தப்பாக நினைக்காதீங்க, இந்தியாவுக்குள்ளே தான் இருக்குது. அது பங்களாதேஷ் தான் வெளியே இருக்குது, இந்தியாவுக்கு வெளியே. ம் வாங்கினேன். ஏன்னா ரெண்டு மூணு நாள் என் நாக்கில் டேஸ்ட்டே சரியில்லை. உடனே இங்கே மேகியில் வந்து என்னெல்லாம் போடுவாங்கன்னா, இந்த கடையில் மட்டும் தக்காளி பழம், வெங்காயம், உருளைக்கிழங்கு, அப்புறம் கேரட்டு, பீன்ஸு எல்லாம் போடுவாங்க. இது வந்து எப்படின்னா நூடுல்ஸ் சாப்பிட்றத விட அந்த காய்கறி நிறையா சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கும். ஸோ காய்கறி நம்ம உடம்புக்கு நல்லது தானே, அதனால் மேகி வாங்கினேன். ஸோ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் நாக்குக்கு சுள்ளிர்னு இந்த அஜினமோட்டோ போட்டனால டேஸ்ட் இருக்கும்னு வைங்களேன்.
அதனால் அது ஒன்று வாங்கினேன், சாப்பிட்டேன். வெளியே வந்து பார்த்தா கிளைமேட் ரொம்ப மோசமாயிருச்சு, மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு. நான் உங்களுக்கு தெரியுதா, சின்ன சின்னதாக துளி விழ ஆரம்பிச்சிட்டு. இப்போ நான் எங்கே போகிறேன்னா குர்துபா போகிறேன். ஃபஸ்ட்டு நாங்கள் டான் ப்ரோ இருக்கார், டான் ப்ரோட்ட பேசிட்டு எப்படி ஆர்டர் எடுக்கலாமா, கிளைமேட் மாறுது, ஏன்னா நம்ம இன்றைக்கி மழை பெய்யுது அப்படின்னா கம்பெனி நம்மளுக்கு தனியாக இதுக்கு ஆர்டர் தந்துடும். இல்லை அப்படின்னா நம்ம ஆர்டர் எடுக்க போயிட்டு சப்போஸ் அஞ்சு தான் எடுக்க முடிஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு வேஸ்ட்டு. இல்லைன்னா கம்பெனியே பதினொன்னோ பன்னெண்டோ தந்துடும், பன்னெண்டு ஆர்டரு ஆட் பண்ணிடும். இல்லை நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டு கடைசியில் அஞ்சு ஆர்டரோ மூணு ஆர்டர் தான் எடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. நான் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சாலும் பரவாயில்ல ரூம் போக வேண்டாம்னு சொல்லி பன்னெண்டு ஆர்டர் எடுத்துட்டேன், பிரச்சனையே கிடையாது, சூப்பர் அது. ஏன்னா அந்த அளவுக்கு மழை காற்று எல்லாரும் அஞ்சு ஆர்டரு ஆறு ஆர்டர் தான் எடுத்திருந்தாங்க, நம்ம பன்னெண்டு ஆர்டர் எடுத்துட்டோம் நேற்று. அது போக ஒரு மணிலேருந்து பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் நம்ம ஆறு ஆர்டர் எடுத்துட்டோம். இப்போ நம்ம போயிட்டு ஒம்பது ஆர்டர் எடுத்தால் போதும், பதினஞ்சு ஆர்டர் ஆயிரும். ஸோ கம்பெனி தர பன்னெண்டு ஆர்டருக்கு ஆசைப்பட்டு நம்ம இருந்து மூணு ஆர்டர் நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. மூணு ஆர்டருங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க, காசுங்க. நம்மளுக்கு ஒரு லட்ச ரூபா சீரீஸில் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணுங்கிறது சாதாரண விஷயமா டெலிவரி பாய் வேலையில். அதுதான் இங்கே இருங்க, சூப்பராக இருக்குல்ல அந்த ட்ரெஸ்ஸு. நூன் இவங்க நம்ம ஹேங்கர், இவங்க நூன். ஸோ நூன் ட்ரெஸ் சூப்பராக இருக்கும், பைக்கும் நல்லாயிருக்கும், பல்சர் கொடுத்துருப்பாங்க சில பேருக்கு. ஹெல்மெட் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருப்பாங்க, அடிப்பொடியாக இருப்பாங்க. நான் இப்படியே போயிடுவேனே, நான் ஏன்டா வெயிட் பண்ணணும், நான் இப்படி ஓரம் பிடிச்சி போயிட்டே இருப்பேனே. ஏ அம்மா இவ்வளோ காற்றடிக்கி, உங்களுக்கு காற்றடிக்கிறது தெரியுதான்னு தெரில, அப்படியே தள்ளுது. இந்த மாதிரி காற்றுல பைக்கே பறக்குமாங்க, இங்கே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சுழல் மாதிரி காற்றடிக்கும் போது உள்ளே போய் பைக் மாட்டிக்கிட்டு அப்படின்னு வைங்களேன், பைக்கே தூக்கிட்டு போயிருமா அந்த காற்று. அப்போ பைக்கில் இருக்கு நம்மளெல்லாம் நினச்சி பாருங்க, ஒரு பத்து அடிக்கு தூக்கிட்டு போயிட்டனாலே நம்ம கீழே விழுந்தோம்னா அவ்வளோதான், டம்முன்னு கை காலெல்லாம் அடிபடும். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். மழை வந்துருச்சு மக்களே, அருமை அருமை. இன்னைக்கு டே சூப்பருங்க. பதினஞ்சாவது நாள் மாதம் பாதி மாதம் கரெக்டாக அச்சீவ் பண்ணிட்டுமேன்னு சொல்லி இன்றைக்கி தான் வீடியோ எடுத்தேன், மழை பெஞ்சிட்டு. இதில் வந்து ஒன்பதாவது நாளோட வீடியோ மட்டும் இருக்காது மக்களே, தப்பாக நினைக்காதீங்க. பார்த்தவங்களுக்கு தெரியாது நினைக்கேன். இப்போ நீங்கள் இனிமேல் தொடர்ந்து பார்க்கணும், நம்ம வீடியோவில் நம்ம எவ்வளோ ஆர்டர் எடுத்திருக்கோம்னு பார்க்கணும் அப்படின்னா ஒன்பதாம் தேதியோட ஆர்டர், ஒன்பதாவது நாளோட ஆர்டர் மட்டும் இருக்காது, வீடியோ மட்டும் இருக்காது. என்ன ரீசன் அப்படின்னா அந்த ஃபுட்டேஜில் வந்து நான் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டை காமிச்சிருந்தேன், சரிங்களா? அது வந்து கொஞ்சம் அதில் பிளட்டு தெரிற மாதிரி ரெட் கலரில் தெரிஞ்சிருக்கும் போல் யூடியூப்லேருந்து தூக்கிட்டாங்க அதை. ஸோ திருப்பி அதை எடிட் பண்ணி போடலான்னு பார்த்தா நான் வந்து என்றைக்குமே இப்போ ஒரு வீடியோ எடுக்கிறேன்னா அந்த வீடியோவை நான் எடிட் பண்ணி முடிச்சோன்னா அதோட ஒரிஜினல் ரா ஃபைலை டிலீட் பண்ணிடுவேன். ஏன்னா நம்மகிட்ட ஸ்டோரேஜ் வைக்கிற அளவுக்கு நம்மகிட்ட சிஸ்டம் இல்லை. நம்ம இப்போ வீட்டில் இருக்கோம்னா நம்மகிட்ட பிசி இருக்குது, ஹார்ட் டிஸ்க் நிறையா வச்சுருக்கோம், அதில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். ஆனால் இங்கே அப்படி இல்லைங்கிறதுனால நான் என்ன பண்ணிட்டேன், டிலீட் பண்ணிடுவேன். அதனால் அந்த ஒன்பதாம் தேதி ஃபுட்டேஜ் மட்டும் இருக்காது. அதில் நான் எவ்வளோ ஆர்டர் எடுத்திருக்கேன்னு பத்தாம் தேதியோட வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அதனால் உங்களுக்கு அதில் பிரச்சனை இருக்காது. எங்க மழை இப்படி பெஞ்சிச்சுன்னா அப்புறம் எப்படி நான் வீடியோ எடுப்பேன்?
இப்போ தான்டா வீடியோ எடுக்கணும்னு ஜாலியாக ஆரம்பித்தேன். சரி மக்களே, சவுதி அரேபியா ரியாத்தில் இன்றைக்கி மழை பெய்யுது. அது ஒரு ரிமாலுங்கிற ஒரு இடத்துல. உங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சிச்சான்னு சொல்லுங்கள் கமெண்டில். நான் என்ன கொஞ்சம் தூரம் போயிட்டு கேம ஏதாவது சிக்னலில் நின்று கேமரா கலத்தி பேக்கில் வச்சிடுறேன். நான் நனைஞ்சிட்டுனா ஒன்றும் பண்ண முடியாது. ஏல முட்டா தயவலி இருக்கு புண்டை. யாரெல்லாம் உனக்கெல்லாம் லைசன்ஸ் தந்தா?